ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன சார் எல்லோரும் தான் ராசி பலன் சொல்கிறாங்க, மாத பலன் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா, எல்லாருமே சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாது. பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தி இருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம். சரி, நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க? இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம். அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும், யாருக்கு திருமணம் கைகூடும், அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்ஸஸ் ஆகும், காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு, கடன் யாருக்கு தீரும், அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்ருக்குறோம், இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ளார இருக்கும், எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனை வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி ஆன்மீக அன்பர்களே, உங்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும், காதல் சார்ந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு, கல்யாணமா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் செய்யலாமா, எதில் முதலீடு செய்யலாம், புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம், கடன் நோய் இது யாருக்கு தீரும், எங்களுக்கு வழக்குகள் இருக்குது, இதுக்கு எப்போ சு சுமூகமான ஒரு தீர்வு வரும், வீடு எப்போ அமையும், தொழில் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு, இதெல்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறேன். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப கவலைப்படலாம் தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, எங்களுக்கு வந்து ஏழரை சனியில் பாத சனி இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதனால் பாதத்தில் ப பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நம்மளுடைய வாடிக்கையாளர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்மளுடைய பாத சனிக்கும் நம்மளுடைய பாதத்துக்கும் நம்மளுடைய வேறு அந்த ரெண்டு விஷயத்துக்கும் நம்ம பாத சனிக்கும் பாதத்துக்கும் எந்த வகையிலும் தொடர்பு கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி ராசிநாதன் அவரே தான் ரெண்டாம் இடத்துல போய் இருக்கும்போது பணத்துக்கு கொஞ்சம் தட்டுப்பாடோடு இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்ற முடியாது. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயம்தான் கொஞ்சம் பாதிப்படையும் தவிர உங்களுடைய உழைப்புக்கோ மற்ற எந்த விஷயத்துக்கோ அசராத உங்களுடைய உழைப்புக்கோ மற்ற எந்த விஷயத்துக்கோ உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாதிப்பை தராது. சரிங்களா? இது ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் பாதிப்படை பா பாதிப்படையாதீங்க. ஈவன் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். உங்களுடைய ஏழரை சனியுடைய தாக்கம் சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அது முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு அதனுடைய தாக்கம் பெரிய அளவில் இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு நம்ம உள்ள போகலாம். அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு அப்பாவுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் அப்பாவுக்கு என்ன மாதிரி அமைப்பு நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகமான பலன்கள் நடக்கும். அப்பாவால் நமக்கு ஒரு செலவினம் இருக்காது, ஒரு நல்ல அமைப்பை வந்து கண்டிப்பாக தரும். சரிங்களா? தாய்க்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் சார்ந்த பிரச்சனையை கொடுத்துரும். அதே மாதிரி இன்னொரு அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாய்க்கு வந்து கும்பராசிக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு முறை பழக்கம் ரொம்ப வேணும். இந்த நூடுல்ஸு, பீஸா, பர்கர், அந்த இந்த அது என்ன சொல்லுவாங்க, இடியாப்பம், இதை சார்ந்த உணவுகள்லாம் இவங்க தவிர்க்கிற போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உடல்நலை சார்ந்த பிரச்சனை நல்லாயிருக்கும் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வேலை அமையும், நல்ல ஒரு இடத்துல நிச்சயமாக வேலை அமையும், அதிகாரமிக்க வேலை அமையும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த நிலபலம் சார்ந்த ஒரு விஷயத்தில் இப்போ சார் எங்களுடைய பூர்வீக சொத்து ஒன்று இருக்குது, அது விற்கவே முடியல சார் அப்படின்னு வருத்தப்படுறவங்க அத்தனை பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பூர்வீக சொத்து விற்கிறதுக்கான எல்லா வேலையும் நடக்கும். கையெழுத்து மட்டும் பெண்டிங்கில் போகும். அந்த கையெழுத்து அதுக்கு அடுத்த மாதம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செய்யலாம். எது செய்யக்கூடாதுன்னு பார்த்துங்க. இந்த கும்பராசிக்காரங்க முதல்ல ஒரு வேலையை அப்புறம் செஞ்சுக்கலான்னு மட்டும் தயவு செய்து எடுத்து வைக்காதீங்க. நீங்கள் இப்போ ஒரு சில பேருடைய வீட்டில் நம்ம வந்து வீட்டில் போய் வாஸ்து பார்க்கும்போது ஜாதகம் பார்க்கும்போது பார்த்துருக்கேன், நைட்டு தின்ன அந்த சாப்பாடு பாத்திரங்களை வந்து சிங்கு தொட்டியில் போட்டு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி போட்டு வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வருமானம் குறையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். ஏற்கனவே இந்த கும்பராசிக்கு ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. அந்த அமைப்பு வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வருமானம் கொஞ்சம் குறையும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவையான செலவுகளுக்கு வரக்கூடிய அளவுக்கு வருமானம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்ல செய்யலாம். அதே மாதிரி சிங்கு தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதில் அழுக்குகளை போடாதீங்க. அப்புறம் பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயம் செஞ்சால் செய்யாமல், அதாவது அழுக்கு துணியை போடாமல் இருந்தாலோ அல்லது சிங்கு தொட்டியில் பாத்திரம் இல்லாமல் இருந்தாலோ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற அமைப்பு, பக்கத்தில் இருக்கிற லட்சுமி தாயார் கோயிலுக்கு, அம்பாளுடைய கோயிலுக்கு போ போனீங்கனாலும் சரி, லட்சுமி தாயார் கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்பராசிக்காரங்க பெரும்பாலான பேருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமணம் அமையும், காதல் கைக்குடி வரும்.
ஓகேங்களா? அதே மாதிரி கடன் கட்டுக்குள்ளார இருக்கும், அல்லது கடனே இருக்காது. இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து நம்ம வந்து உறுதியாக கேரண்டீடாக சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா நோய். இவங்களுக்கு எப்போவுமே காலில் இந்த சதை பிடிப்பு இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை, நரம்பு சார்ந்த ஒரு பிரச்சனை, தலையில் முடியாக கொட்டுதுங்க சார் அப்படிம்பாங்க. தலையில் முடி தான் இருக்குது, முடி தான் கொட்டும், வேறு தலையில் என்ன இருக்குது அது கொட்டுறதுக்கு, தலையில் முடி நிறைய கொட்டுது சார் அப்படிம்பாங்க. இந்த பிரச்சனைகள் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு வரியில் சொல்லப்போனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் எப்போவுமே ஒரு வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதம் நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். இது இன்னொரு விஷயம், வீடு வந்து சார் எனக்கு எப்போ அமையும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தான் அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு வீடு அமைகிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லலாம். ஆனால் தொழில் சார்ந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற தொழிலை செய்யுங்க செய்யுங்க. எனக்கு தொழில் இந்த தொழில் பிடிக்கல அந்த தொழில் பிடிக்கல அப்படின்ட்டு நீங்கள் தொழிலை பாதியிலே விட்டுட்டு விட்டுட்டு வெளியில் வராதிங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தினுடைய அதிபதியான கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த புரட்டாசி மாதம் முழுக்க பார்த்திங்கன்னா துலாம் வீட்டில் தான் இருக்கிறார். சரிங்களா? அப்போ துலாம் வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் கிடைக்கிற வேலையை செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். அதாவது கன்னி வீட்லேயும் கொஞ்ச காலம் இருக்கிறாரு, துலாம் வீட்லேயும் இருக்கிறார். ஓகேங்களா? அது புரட்டாசி மாதம். அப்போ ரெண்டு பலனையும் தான் சேர்த்து தருவார். கன்னி வீட்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு மீடியமான பலனையும், அப்புறம் நம்மளுடைய துலாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போதும் ஓரளவுக்கு நல்ல ஆதாயமான பலனையும் தருவார். மெயினாக மனைவி சொல்படி, வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் சமம் சொல்கிறபடி கேட்டு நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி உங்களோட உங்களுக்கு வந்து நீங்கள் மெயினாக எனக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளுடைய குபேரரை வந்து கும்பிடலாம். குபேரரை பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு கும்பிட்டீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ளாரே இருக்குது அந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ வளமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் வளமும், பெயர், புகழ், பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பை தரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். மொத்தத்தில் புரட்டாசி மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோகா அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.